அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலேன்னு பாடினா நம்ம பெருங்கவிஞன் பாரதி. அதை போல எதுக்குத்தான் பயப்படுறதுன்னே தெரியாம கண்டதுக்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருக்கார் VCK தலைவர் Thirumavalavan. அப்படித்தான் சமீபத்தில் மைக் கிடைச்சதும் Thirumavalavan Annamalai தன்னை பாஜக தலைவர் போல எண்ணிக்கொண்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தமிழக பாஜக தலைவர் Annamalai யா நயினார் நாகேந்திரனான்னு அவங்க முடிவு செஞ்சுக்கணும்னு புலம்பி இருக்கார்.
மறுபடியும் Annamalai தலைவராக எண்ணிக்கொண்டு பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனா அல்லது Annamalai யா என்பதை அவர்கள் முடிவு செய்ய வேண்டும்.
தமிழக பாஜக தலைவரா யார் இருந்தா இவருக்கு என்ன? பாஜகவை தமிழகத்துல கால் பதிக்க விட மாட்டோம்னு வீரவசனம் பேசுற Thirumavalavan எதுக்கு Annamalai யை பார்த்து பயப்படணும்? ஐயோ, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கலாமான்னு ஒரு பக்கத்துல வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாரு. இன்னொரு பக்கத்துல Annamalai அரசியல் செய்யலாமான்னு பேஸ்மெண்ட் வீக்கான வடிவேலு கணக்க நடுங்கிறாரு. ஐயா திருமாவளவரே, நீங்க தான் தோற்கடிக்கவே முடியாத திமுக கூட்டணியில இருக்கீங்களே, ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க?